Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு dinner ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நைட் dinner உக்கு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், மார்னிங் டிஃபனுக்கு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும், இல்லை ஈவினிங்கில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் கோதுமை மாவு இருக்கும் இல்லையா, கோதுமை மாவு வச்சு தாங்க இந்த ரெசிபியை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கோதுமை மாவு வச்சு உள்ளக்கு வெஜ்ஜீஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதுக்கு டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். பார்க்கவுனே தெரியல. அப்படி நம்மளுக்குலாம் பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். பப்ஸில் கூட என்ன மாதிரி தெரியும், இதில் என்ன எது எதுவுமே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்மளுக்கு வீட்டில் வந்து கோதுமை மாவு இருக்கும் இல்லையா, கோதுமை மாவு அதோட வந்து வெஜ்ஜிஸ் என்ன வெஜ்ஜி இருக்குதோ, இப்போ வெங்காயம், கேரட்டு, நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். வீட்டில் வந்து கேபேஜ் இருந்தால் கேபேஜ் கூட சேர்த்துக்கலாம். அது மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு தா ஒரு தாம்பளத்தில் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு இப்போ பார்த்து தண்ணி கோதுமை மாவு எப்போவுமே சப்பாத்திக்கு பிணைவோம் இல்லையா, அது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதோட கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா வந்து போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊறினா போதுங்க. அதோட ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதோட வந்து சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதோட கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். அதோட ஒரு உருளைக்கிழங்கை வந்து நல்லா துருவிக்கிட்டேன், அதையும் போட்டுட்டு ஒரு கேரட்டையும் துருவினது இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கேபேஜ் இருந்தால் கேபேஜ் கூட போட்டுக்கலாம், பீன்ஸ் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இது கே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து ராவாக தானே போட்டுருக்கோம், பச்சையாக. ஸோ அது வேகட்டும். அதோட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, அரை டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா இதை வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து கொஞ்சம் வேகட்டும். காய் நம்மளுக்கு மெயினாக வந்து உருளைக்கிழங்கு வேகணும் இல்லையா, அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதோட இந்த மாவு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் நம்ம வந்து திரட்டிக்கிறலாம். இது வந்து ரொம்ப தின்னாக திரட்ட வேண்டாம், கொஞ்சம் குண்டா திக்காகவே இது பண்ணிக்கோங்க. இது மாதிரி குட்டியாக வந்து செஞ்சுக்கலாம். நம்ம பூரிக்கெல்லாம் தட்டுவோம்னா அந்த அளவுக்கு சர்க்கிள் வச்சுக்கிட்டு இது வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வச்சுட்டு இது மாதிரி மடிச்சுக்கோங்க.
இது மாதிரி மடித்து மடித்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து இந்த ரெண்டு கப்பு கோதுமை மாவு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நான் எடுத்துக்கிட்டதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு வந்துச்சு. உங்கள் வீட்டில் எவ்வளோ இருக்கோ எவ்வளோ பெருக்கிங்களோ அதுக்கேற்றாப்புல செஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு இது சாப்பிட்டா கூட அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. இதே மாதிரி எல்லா மசாலாவையும் வச்சுட்டு இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது மாதிரி பொட்டின மாதிரி செஞ்சுட்டு அது மேலே இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப மெலிசாக மட்டும் தட்டாதீங்க. அதோட ஒரு ஃப-, பேன் வச்சுட்டு அதில் ரிங்கு விட்டு தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டோ இதை தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு இது மாதிரி வந்து வலை மாதிரி இருக்கும் இல்லையா கரண்டி, அதில் வந்து இப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிசைன் வரும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அதனால் இது மாதிரி செஞ்சுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரிலாம் செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா. இது கொஞ்சம் தண்ணி நல்லா சூடாயிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம இதை செஞ்சு வச்சோம் இல்லையா, இதில் வச்சிடலாம். இது இப்போ நம்மளுக்கு இந்த கோதுமை மாவு வேகணும். ஸோ வந்து ஒரு டுவெல் மினிட்ஸ் கரெக்டாக இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. நல்லா பன்னெண்டு நிமிஷம் ஆயிட்ட பின்னாடி இதை எடுத்துடலாம். எடுத்துட்ட பின்னாடி என்னென்னு செய்யலான்னு பார்க்கலாம். இதை அப்படியே சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் இல்லையா, அதனால தான் நம்ம ஷேலோ ஃப்ரை செஞ்சு இதை சாப்பிடுவோம். உங்களுக்கு பார்க்க ஒன்றா ப்ராசஸ் கொஞ்சம் லெங்க்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து செய்ய ஒன்றா சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்சு பார்த்தா தான் அந்த ஃபீல் தெரியும் உங்களுக்கு. அதோட வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு மேலேயும் கீழேயும் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க, நல்லா முருகலாகிற வரைக்கும். இது நம்ம ஏற்கனவே இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்படி நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு தான் இப்போ இது பண்ணுறோம். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சட்டுன்னு ரெடி ஆயிருங்க. ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வீடியோ